Hello all, welcome to my channel V K Square Vibes. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஒரு சூப்பரான கீரை கடையல் ரெசிபி பார்க்க போகிறீங்கங்க. ஆக்சுவலாக இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி. நான் இங்கே யூஎஸ் வந்ததுலேருந்தே வந்து எந்த ஒரு இந்தியன் ஸ்டோர்லையுமே நான் அந்த கீரை பார்த்ததே இல்லை. இது வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுருக்காங்க, எனக்காக அவங்க கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு கடையல் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த இலையை மட்டும் தாங்க நம்ம பறிச்சுக்கணும். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணியுமே நம்ம ஊர்லலாம் கிடைக்கும். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் இங்கே எனக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயமாயிடுச்சு. ஸோ வந்து இன்றைக்கி இதை பண்ணிடலான்ட்டு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது க்ளீன் பண்ணுறது வந்து இந்த இலையை மட்டும் தாங்க எடுத்துக்கணும். இது தண்டு வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. ஸோ அந்த இலை எல்லாமே பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த கீரை எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு ஒரு கை அளவுக்கு மட்டும் துவரம் பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம அந்த பருப்பை வந்து பாயில் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் அந்த பருப்பை மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்போ வந்து இது வந்து நல்லா பொங்கி வராது. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் பாயில் பண்ணி வரட்டும். நமக்கு ஒரு நான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குக் பண்ணால் போதுங்க. அடுத்து வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் ஒரு தக்காளியும் பெரிய வெங்காயத்தில் வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேங்க. கீரையுமே கழுவி கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பருப்பு நல்லா குக் ஆகி வந்துருச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கீரை வந்து இது குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதுங்க. இது சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு போட்டு நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கீரை தான் ஜாஸ்தியாக இருக்கும், பருப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒன்ஸ் வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலராக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்புமே நல்லா வந்துருச்சு. கீரையுமே நான் வந்து அமுக்கி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். என்கிட்ட வந்து மத்து இல்லை. ஸோ வந்து நான் பிளெண்டரில் தான் போட்டு எடுக்க போகிறேன். உங்ககிட்ட மத்து இருந்ததுன்னா நீங்கள் மத்தில் கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். அது சீக்கிரமாகவே நல்லா கடைய வந்துடும். இப்போ வந்து அதுக்கு தேவையான தாளிப்பு பார்த்துடலாங்க. நான் வந்து ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் வந்து கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து வரமிளகா கொடுக்குறேன். நான் தாளிப்புக்கு வந்து வரமிளகா எடுத்திருக்கேன். பருப்பு வேக வைக்கும்போது ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதில் வந்து காரம்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா அரை வெங்காயம், அது வந்து ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்குமே வணக்கிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க.
இப்போ வந்து இது நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டொமேட்டோ தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கிக்கலாம். நான் இதில் வந்து புளிலாம் எதுவுமே சேர்க்கலங்க, இந்த டொமேட்டோ மட்டும்தான். இதுவே போதும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நம்ம இது நல்லா வணங்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா வணங்கி வந்துடும். ஸோ நம்ம உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஸோ that அது வந்து கொஞ்சம் நல்லா வணங்கி வந்துடும் நமக்கு. இப்போ கீரையை வந்து நான் வடிகட்டி வச்சுட்டு மிச்சம் இருந்ததை வந்து பிளெண்டரில் போட்டு நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட மத்து இல்லை, ஸோ பிளெண்டரில் போட்டு அது நல்லா பிளெண்டாகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கடையில் வந்து அந்த தாளிப்பு கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்களா, நல்லாவே வந்து வணங்கி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரை கடையில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இதை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வந்து இது வேகணுங்கிறது கிடையாது. நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு வந்து அந்த கீரை தண்ணியுமே கூட இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஒரு கொதி வந்தாலே நமக்கு போதும். ஸோ எல்லாமே ஆல்ரெடி குக் ஆகிடுச்சு. ஸோ வந்து இப்போ அந்த கீரை தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட ஊற்றிக்கோங்க, லிக்விடாக வேணும்னா. நாங்கள் வந்து ரெண்டு பேர் தான். ஸோ வந்து நான் ரொம்ப தண்ணியில் ஆட் பண்ணல, அந்த கீரை வடிகட்டி வச்சுருந்த தண்ணியை ஆட் பண்ணிட்டேன். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரே ஒரு கொதி வந்தால் போதுங்க. நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு ஒரு சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் ஒயிட் ரைஸ் வித் கீரை கடையல், அப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை இதுக்கு வந்து சூப்பர் காம்பினேஷனுங்க. அப்புறம் அப்பளம் இதை வச்சு சாப்பிட்டாச்சுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.